அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலைப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டத்துக்கு எதிராக அரபுலக நாடுகள் மிகப்பெரிய கண்டனத்தை வெளியிட்டு வந்தார்கள். நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டதை நினைவுபடுத்த வேண்டும். இந்த கண்டனங்கள் இந்த சந்தர்ப்பத்தின் போது மட்டும் எழக்கூடிய கண்டனங்களாக இல்லாமல் தொடர்ச்சியாக அரபுலக நாடுகள் ஒற்றுமையாக செயற்பட்டால் மட்டுமே பாலஸ்தீனர்களை இந்த நேரத்தில் காப்பாற்ற முடியும் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தோம். அந்த விடயம் தற்போது நடைமுறைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்திருக்கின்றதா என்ற ஒரு எண்ணம் ஏற்படும் அளவுக்கு எகிப்து, சவுதி அரேபியா மிக முக்கியமான முடிவுகளை அறிவித்திருக்கின்றார்கள். அதிலும் எகிப்து குறித்து ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளையும் இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் விடுத்திருக்கின்றார். ஹிஸ்புல்லா தலைவர் நேற்று அறிவிப்பு கொடுத்த ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். இன்றைய நாளில் ஹிஸ்புல்லாவின் அறிவிப்புக்கு வெற்றி கிடைத்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு ஆரம்பம் முதலே மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு இருந்து வந்தது. இதற்கான காரணங்கள், காசா என்பது பாலஸ்தீனம் அமையப்போகின்ற பாலஸ்தீன நாட்டினுடைய இதய பூமியாக இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். ஒரு உடலிலிருந்து இதயத்தை அகற்றிவிட்டு உயிர் வாழ்க்கை என்பது கிடையாது. எனவே காசாவை அகற்றிவிட்டு ஒரு பாலஸ்தீன நாட்டை அமைக்க முடியாது. இது குறித்து நாங்கள் பல காணொளிகளில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டத்திற்கு மாற்றீடாக காசாவை அபிவிருத்தி செய்வதற்கான புதிய திட்டத்தை தற்பொழுது எகிப்து அதிகாரப்பூர்வமாக முன்வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக மிகப்பெரிய அளவில் போரினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காசாவுக்குள்ளே பாதுகாப்பான பகுதிகளை நிறுவ வேண்டும் என்று எகிப்து மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் அந்த பகுதியினுடைய சேதமடைந்திருக்கக்கூடிய அல்லது கட்டிட கழிவுகளை அகற்றிவிட்டு புதிய சர்வதேச கட்டுமான நிறுவனங்களும் எகிப்தினுடைய கட்டுமான நிறுவனங்களும் இணைந்து அந்த இடத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். முதலில் காசாவுக்குள் ஒரு பாதுகாப்பான மண்டலத்தை உருவாக்கி அங்கங்கே சேதமுற்ற அல்லது இடிபாடுகளாக இருக்கக்கூடிய, எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய வீடுகள், குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய மக்களை கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான பகுதிக்குள் முதலில் குடியமர்த்த வேண்டும். பின்னர் படிப்படியாக முழுமையான காசாவும், வடக்கு காசா, மத்திய காசா, தெற்கு காசா, ரஃபா என அனைத்து காசாவும் படிப்படியாக மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அதற்கு எகிப்து ஏற்கனவே சவுதி அரேபியா, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி, ஈரான் போன்ற பல நாடுகள் இந்த காசாவை மறுசீரமைப்பு செய்வதற்காக ஒரு அரபுலக மாநாட்டை, காசா மறுசீரமைப்பு மாநாடொன்றை கூட்டி அதனூடாக ஃபண்ட்ரேசிங் நிதியை திரட்டி காசா மக்களுக்காக காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக அதை பயன்படுத்தக்கூடிய திட்டங்களை வகுக்க வேண்டும். இதற்காக ஒட்டுமொத்த அரபுலக நாடுகள் என்பதற்கு அப்பால் அரபுலக நாடுகளை கடந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், சில மேலத்திய நாடுகளுடன் கூட பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருப்பதாக எகிப்தும் தெரிவித்திருக்கின்றார்கள், சவுதி அரேபியாவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் வேகமாக தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. ஏனெனில் ஒருபுறம் ட்ரம்ப் காசாவிலிருந்து மக்களை முற்றாக வெளியேற்றி காசாவை அபிவிருத்தி அடைவேன் என கூறியிருந்தார். அது அவருடைய ரியல் எஸ்டேட் கனவாக இருக்கலாம், அல்லது அவருடைய வணிகம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்காக இருக்கலாம். ஆனால் பாலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டும் என்று தனியே சொல்லிக் கொண்டிருக்காமல் ஒரு செயல் திட்டம் ஒன்று உங்களிடம் இருக்கின்றதா என்ன பலரும் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இன்று எகிப்து பதிலளித்திருக்கின்றார்கள். முதலில் பாதுகாப்பு மண்டலங்களை உருவாக்குவோம். எகிப்து சர்வதேச கட்டுமான நிறுவனங்களை உள்ளே அழைத்து சென்று அங்கே இருக்கக்கூடிய கட்டட குவியல் இடுபாடுகளை, கனரக ஆயுதங்கள், தொழில்நுட்ப சாதனங்களை உள்ளே நகர்த்தி வெளியேற்றிவிட்டு அதற்கான விடயங்களை அமைத்துக் கொள்வோம் என்றும், இதற்காக ஒரு மிகப்பெரிய நிதி திரட்டலை அரபு லீக்கினூடாக செய்யலாம் என்ற கருத்துக்களை எகிப்து வெளியிட்டிருப்பது நிச்சயமாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு அடியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் ட்ரம்ப் ஒரு திட்டத்தை கொடுத்தால் அந்த திட்டத்தை தனியே எதிர்க்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்காமல் எங்களுடைய திட்டம் என்ன, அதற்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்க போகின்றார்கள், அதை செயல்படுத்துவதற்கு எவ்வளவு தூரம் ஆதரவு இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கு பல அரபுலக நாடுகள் இன்று காசாவின் மறுசீரமைப்பு தொடர்பாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக சவுதி அரேபியா, ஜோர்டான், துருக்கியில் இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் இன்று இது முக்கியமாக காசாவின் மேல்கட்டுமானத்திற்கு உதவி செய்யக்கூடியவர்களை அறைகூவல் விடுக்கும் வகையில் பல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இது ஒரு ஆரம்பகட்ட நடவடிக்கையாக இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த அரபுலக நாடுகளுடைய இணைப்பு, எகிப்தினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அனைத்து நாடுகளும் ஓரணியில் திரண்டு நின்றால் நிச்சயமாக ட்ரம்பினுடைய செயல் திட்டத்தை தோல்வியடைய செய்வது மட்டுமல்ல, மீண்டும் ஒரு காசாவை சில வருடங்களிலாவது கட்டி எழுப்ப முடியும் என்பதுதான் பலருடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. இதில் எகிப்து, சவுதி அரேபியா போன்ற நாடுகள் எந்தளவு தூரம், ஜோர்டான் போன்ற நாடுகள் எவ்வளவு தூரம் பயணிக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இருந்தாலும் இன்றைய தினமும் இரண்டாவது தடவை எல்சிசி எகிப்தினுடைய அதிபரிடம் ஊடகங்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு ட்ரம்பினுடைய திட்டத்தை நீங்கள் பரிசீலனையில் வைத்திருக்கின்றீர்களா என்பதற்கு அந்த திட்டம் பரிசீலனையே கிடையாது. காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றுவது தொடர்பாக பரிசீலனையே கிடையாது, அதற்கு முழுமையாக நாங்கள் எதிர்க்கின்றோம், நிராகரிக்கின்றோம் என்ற தெளிவான பதிலையும் எகிப்து என்று கூறியிருக்கின்றார்கள். எகிப்து இவ்வாறான நடவடிக்கைகளை பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக, காசா மக்களுக்கு ஆதரவாக செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேலிய தூதர் ஜெஜிஸ் லெய்டர், அதாவது அமெரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதர், ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை எகிப்தின் மீது செய்திருக்கின்றார். குறிப்பாக இஸ்ரேல் எகிப்து எல்லையில் இருக்கக்கூடிய சினாயில் அதிகளவான இராணுவத்தினரை எகிப்து குவித்து வருவதாகவும் புதிய இராணுவ தளங்களை அமைத்து வருவதாகவும் இது இஸ்ரேல் எகிப்துக்கு இடையிலான அமைதி ஒப்பந்தத்தை மீறக்கூடிய ஒரு செயற்பாடு என்று ஒரு புதிய விடயத்தை குறிப்பாக அமெரிக்காவுக்கான இஸ்ரேலிய தூதர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு முருகல் நிலை காணப்படுகின்றது. காசாவை கையகப்படுத்திவிட்டால் பின்னர் நேரடியாக இஸ்ரேல் எகிப்தையும் ஜோர்டானையும் குறிவைப்பார்கள் என்பதை நாம் அனைவரும் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். பின்னர் ஒவ்வொன்றாக இந்த அரபுலகம் மொத்தத்தையும் கூட கபலீகரம் செய்வதற்கு இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய திட்டம் இருக்கலாம் என தெரிவித்த சூழ்நிலையில் எகிப்தும் தற்போது தன்னுடைய படைகளை உஷார்படுத்தி இருக்கின்றார்கள். எகிப்தினுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசிய பேச்சுக்கள் குறித்து நாங்கள் தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் சினாயில் படைகளை குவிப்பதும் இராணுவ தளங்களை கட்டி எழுப்புவதும் ஒப்பந்தத்தை மீறும் வகையில் அமைந்திருப்பதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அனைத்து ஒப்பந்தங்களையும் எப்போதுமே மீறக்கூடியவர்கள் இஸ்ரேலியர்கள். அது ஹமாசுடனான ஒப்பந்தமாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவுடனான ஒப்பந்தமாக இருக்கலாம், ஐநாவுடனான ஒப்பந்தம் என அனைத்தையும் மீறிவிட்டு எகிப்து தங்களுடைய நாட்டிலையில் படைகளை குவித்ததை பெரிய ஒப்பந்த மீறலாக இஸ்ரேல் கூறுவதுதான் ஒரு வியப்பான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் ஹாசிம் அவர்கள் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு, பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி இன்றுக்குள் இஸ்ரேல் தெற்கு லெபனானில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய படைகள் ஒப்பந்தத்தை மதித்து வெளியேற வேண்டும், அல்லாது விட்டால் ஹிஸ்புல்லா தங்களுடைய பாணியில் இதற்கான பதிலடியை கொடுப்பார்கள், ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் நேற்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். அதை நேற்றைய காணொலியில் நாங்கள் தெளிவாக பேசியிருந்தோம். இன்று ஹிஸ்புல்லாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியாக தெற்கு லெபனானில் ஆக்கிரமித்திருந்த பல நகரங்கள் மற்றும் கிராமங்களிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி சென்றிருப்பதாகவும், ஆனால் இரு நாடுகளின் எல்லையில் 5 இடங்களில் மட்டும் தங்களுடைய இருப்பை வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் அதிலிருந்து பின்வாங்கவில்லை என்று லெபனான் செய்தி நிறுவனம் இன்று அதிகாரபூர்வமாக செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே முக்கியமான இடங்களிலிருந்து இஸ்ரேல் பின்வாங்கி இருக்கின்றமை நிச்சயமாக ஹிஸ்புல்லாவுக்கும் லெபனானுக்கும் கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. இருந்தபோதிலும் 5 பகுதிகளிலிருந்து இவர்கள் வெளியேறாமல் இருப்பது சற்று லெபனானுக்கு சிக்கலான ஒரு நிலையாக பார்க்கப்பட்டாலும் ஹிஸ்புல்லாவின் உடைய போராளிகளுக்கு இது ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்து லெபனானில் தெற்கு லெபனானின் பல்வேறுபட்ட கிராமங்கள் நகரங்களிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கும் சூழ்நிலையில் அந்த பகுதிக்கு வந்த லெபனானிய குடிமக்கள் தெற்கு லெபனான் கிராமங்களில் சேர்ந்தவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், காசாவை போல இந்த பகுதிகளையும் இவர்கள் தரைமட்டமாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள், நிர்மூலப்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் 66 நாள் படையெடுப்பு, அங்கு நடைபெற்ற சண்டை என்பவற்றில் கூட உடைக்கப்படாத வீடுகள் இந்த போர் நிறுத்த காலத்திலே உடைத்து ஜேசிபி இயந்திரங்களால் சுக்குநூறாக்கப்பட்டிருக்கின்றன என பலரும் கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே காசாவாக இருக்கலாம், தெற்கு லெபனானாக இருக்கலாம், அங்கு போரில் அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை வெற்றி கொள்வது என்பதற்கு அப்பால் அங்குள்ள மக்களினுடைய வீடுகள், உட்கட்டுமானங்கள், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாவனைக்குட்பட்ட கட்டடங்கள் அனைத்தையும் சுக்குநூறாக்கி அங்கு மனிதர்கள் வாழ முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்துவதுதான் இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய இந்த ஆக்கிரமிப்பினுடைய கொடூர எண்ணமாக இருப்பதை இந்த விடயங்களில் நாங்கள் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் கவலையோடு தங்களுடைய இடிந்த வீடுகளை லெபனானியர்கள் பார்வையிட்டு வந்தாலும் கூட இஸ்ரேலிய இராணுவம் இங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியும் அவர்களுக்கு இருப்பதையும் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறுபட்ட பல நடவடிக்கைகளை வேகமாக முன்னெடுத்து வருகின்றார். காசாவிலிருந்து மக்களை வெளியேற்ற வேண்டும் என்ற கொள்கை, சட்டவிரோத குடியேறிகளை கனடா, மெக்சிகோ, இந்தியாவுக்கு வெளியேற்றுவதாகவும், அவ்வாறு வெளிநாடுகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த ட்ரம்ப் தற்போது அமெரிக்கர்களுக்கே பெரிய அதிர்ச்சி கொடுக்கும் ஒரு நபராக மாறிவிட்டார். அமெரிக்காவில் அரசு துறையில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கானவர்கள் திடீரென எலான் மாஸ்கினுடைய ஆலோசனையின் பேரில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சரியான காரணங்கள் கூறப்படவில்லை. திடீரென நாங்கள் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகின்றோம், உங்கள் பணி இனி கிடையாது என்று ஒரு நீண்ட பல வருடங்களாக வேலை செய்தவர்களுக்கு சொன்னால் எப்படி இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். எனவே வெளிநாட்டவர்களுக்கு மட்டுமல்ல, தங்கள் நாட்டு குடிமக்களுக்கே மிகப்பெரிய அச்சமூட்டும் அதிர்ச்சியான நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் நேற்றைய ஜனாதிபதி தினமன்று அமெரிக்காவில் ஜனாதிபதி தினம் கொண்டாடப்படும் சூழ்நிலையில் ட்ரம்புக்கு எதிராக, எலன் மாஸ்க்கு எதிராக பல மாகாணங்களில் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. 50-50-50 என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம், 50 மாகாணங்களிலும் இருக்கக்கூடியவர்களை ஒன்றிணைத்திருக்கக்கூடிய இந்த இயக்கம் கூட்டாட்சி நிறுவனங்களை அகற்றியதை கண்டித்தும், ட்ரம்பினுடைய மோசமான நடவடிக்கைகளை கண்டித்தும், ட்ரம்பை பதவி நீக்கம் செய்யுங்கள், எலான் மாஸ்கை நாடு கடத்துங்கள் என்று மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை அமெரிக்காவின் பல்வேறுபட்ட மாகாணங்களில் ஒரே நேரத்தில் நடத்தி இருக்கின்றார்கள். எலான் மாஸ்க் ட்ரம்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான கோஷங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை பல்வேறுபட்ட மெக்சிகனாக இருக்கலாம், நியூஜெர்சியாக இருக்கலாம், வாஷிங்டனாக இருக்கலாம், கலிபோர்னியாவென பல மாகாணங்களில் சம நேரத்தில் நேற்று போராட்டம் நடைபெற்ற போது இங்கு யாரும் ராஜா கிடையாது, எங்கும் கிரீடம் கிடையாது, ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், ட்ரம்பை பதவி நீக்குவோம், எலன் மாஸ்கை நாடு கடத்துவோம் என்று தெரிவித்து மிகப்பெரிய அளவிலான கோஷங்கள் அங்கு எழுப்பப்பட்டு பெரும் போராட்டம் நடைபெற்றிருக்கின்றமை நிச்சயமாக ட்ரம்புக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விடயம். ஏனெனில் ட்ரம்ப் பொறுப்பேற்று சில மாதங்கள், பல அதிபர்கள் ஜனாதிபதிகள் பொறுப்பேற்று பல மாதங்களின் பின்னர் அந்த மக்கள் அவர்களுக்கு எதிராக போராடுவது வழமையாக இருக்கின்றது. ஆனால் ட்ரம்ப் பொறுப்பேற்று சில மாதங்களுக்குள்ளே ட்ரம்புக்கு எதிராக பல மாகாணங்களில் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றது. அதிலும் ட்ரம்பினுடைய ஆலோசகர் கூட்டாளி எலன் மாஸ்கினுடைய டெஸ்லா கார் ஷோரூம்களுக்கு வெளியே எதிர்ப்பாளர்கள் மிகப்பெரிய அளவில் ஒன்று கூடி எலன் மாஸ்க்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவிலான கோஷங்களை எழுப்பி அங்கே அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். எலன் மாஸ்க் மிகவும் தான் தோன்றித்தனமாக மக்களுடைய நலன்களுக்கு எதிராக மனிதாபிமானமற்று செயற்படுவதாக மாஸ்க் ட்ரம்புக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் அங்கு மிகப்பெரிய அளவில் மக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே உலக நாடுகள் ஒன்றிணைந்து ட்ரம்பை எதிர்க்கின்றார்களோ இல்லையோ, அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்புக்கு எதிரான கோஷங்கள் வலுப்பெற தொடங்கி இருக்கின்றன. ட்ரம்பை பதவி நீக்கம் செய்யுங்கள் என்று அமெரிக்க குடிமக்களே சொல்லும் அளவுக்கு ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றது என்றால் அவருடைய ஆட்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் தவறாமல் பதிவிடுங்கள். அடுத்து உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முகமாக ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக ட்ரம்ப் தெரிவித்த சூழ்நிலையில் இன்றைய நாளில் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாத்தில் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பிரதிநிதிகளும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் முக்கியமான பிரதிநிதிகளும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றும் இந்த நேரத்தில் சவுதி அரேபியா தலைநகரில் அமெரிக்க பிரதிநிதிகளுக்கும் ரஷ்ய பிரதிநிதிகளுக்கும் இடையில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்கனவே சிதைந்து போயிருக்கக்கூடிய அமெரிக்க ரஷ்ய உறவுகளை மீட்டுருவாக்கம் செய்வதற்கும் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவதற்கும் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்படுவதாக கூறப்பட்டாலும் கூட உக்ரைனை அழைக்காமல், இந்த போரில் ரஷ்யாவும் உக்ரைனும் தான் இரண்டு தரப்பாக இருக்கின்றார்கள். போரில் ஈடுபடக்கூடிய ஒரு தரப்பான உக்ரைனை அழைக்காமல் ரஷ்யாவை மட்டும் அமெரிக்கா அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது உக்ரைனுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் அதை வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போரில் ஈடுபடக்கூடிய ஒரு தரப்பான உக்ரைனை தவிர்த்துவிட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இது ஜெலன்ஸ்கிக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ஆனால் அமெரிக்க அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சவுதி அரேபியாவுக்கு செல்வார் என உக்ரைன் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது எவ்வளவு பெரிய அவமானம் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். போரில் ஈடுபடக்கூடிய இரண்டு தரப்புகளில் ஒரு தரப்பை தவிர்த்துவிட்டு அவர்கள் முக்கியமாக பேசி முடிவெடுத்த பின்னர் மூன்றாவதாக போரில் ஈடுபடும் ஒரு தரப்பான உக்ரைனை அழைத்து அவர்களுக்கு என்ன விடயத்தை பேசியது என்று குறிப்பிடப் போகின்றார்கள். இதைத்தான் நாங்கள் ஆரம்பம் முதலே குறிப்பிட்டோம். அமெரிக்காவையும் என்கிற மேற்குலகத்தையும் நம்பி ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய அளவில் ரஷ்யாவை பகைத்து வருகின்றார். ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து வருகின்றார். ஆனால் இவரையே ஒரு கறிவேப்பிலையாக ஜெலன்ஸ்கியை அமெரிக்காவும் மேற்குலகமும் பயன்படுத்திவிட்டு தங்களுடைய காரியம் முடிந்தவுடன் தூக்கி வெளியே வீசி விடுவார்கள். அதன் பின்னர் இவர் ரஷ்யா பக்கத்திலும் சேர முடியாமல் அமெரிக்கா பக்கத்திலும் சேர முடியாமல் நடுத்தெருவில் விடப்படுவார் என்பதை நாங்கள் பல தடவைகள் உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான விவரணங்களில் தெரிவித்திருந்தோம். அந்த நிலை இன்று ஜெலன்ஸ்கிக்கும் உக்ரைனுக்கும் ஏற்பட்டுள்ளது என்பதுதான் நிதர்சனம். அமெரிக்காவை நம்பி சென்ற ஜெலன்ஸ்கியினுடைய நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் நிச்சயமாக கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.